துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விடு துணையே.
துணையும் தொழு தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளேன் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனிமலர் போங்
கனையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே.
அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவே.
பிரிந்தேன் நின் நண்பர் பெருமை என்னாத கரும நெஞ்சால் வரிந்தே விழும் நரகு குறவாய மனிதரையே.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னே குனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வார்சடை மேல்.
பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்திய நாளும் பொருந்துகவே.
பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர் மூலையால் வருந்திய வஞ்சி மருங்கல் மனோன்மணி வார்சடையோன்.
அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் சென்னியதே.
சென்னியதுன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே.
முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பன்னியதென்றும் உண்டான்
பரமாகம
பதத்தினையே.
ததியொரு மத்தீர் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியொரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனோ.
மதியொரு வேணி மகிழ்நனுமாலும் வணங்கி என்றோம் துதியொரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே.
சுந்தரி எந்தை துணைவி என் பாச தொடர எல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல்.
அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சந்தரி கை தளத்தாள் மலத்தாள் என் கருத்தனவே.
கருத்தன எந்தை தன் கண்ணன் வண்ண கனக வெற்பில் பெருந்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கோர்.
திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்போம் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன் நிற்கவே.
நின்றோம் இருந்தோம் கிடந்தோம் நடந்தோம் நினைப்பதுன்னை என்றோ வணங்குவதுன் மலர்த்தாள் எழு தாமரையின்.
ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே.
ஆனந்தமாயின் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும்.
தானந்தமான சரணாரவிந்த தவள நில கானந்தமாடரங்காம் எம்பிரான் மொழி கண்ணியதே.
கண்ணியதுன் புகழ் கற்பதுன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியதுன் இரு பாதாம் புயத்தில் பகல் இரவா.
நன்னியதுன்னை நயந்தோர் அவயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் காத்தவளே.
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணா காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு.
மூத்தவளே மூன்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே.
பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டினின் தன்னழியே.
தன்னலிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர் தம்.
விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும்.